வாய்க்க பண்ணும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். அப்படியே கரங்களை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணும்போது தேசம் நம் வசம் ஆகும். ஆமென். இந்த ஜெப நாட்களிலே கர்த்தர் தந்த வார்த்தை இது. கர்த்தர் இதை நமக்காய் வாய்க்க பண்ணி தர போகிறதற்காக ஆமென். சபையெல்லாம் சீலோவிலே கூடி நாம் ஒருமனப்பட்டு கேட்கும் போது கர்த்தர் கிருபையா எழுந்தருளி கிரியை செய்கிறார், கிரியை செய்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, கடந்த ஆகஸ்ட் ஜெபத்துல ஆண்டவர் எப்பத்தா என்று சொல்லி அந்த ஜெபம் முடிகிறதுக்குள்ள புதிய லேண்டுக்கான டோரை ஓபன் பண்ணி தந்தீங்கப்பா. அந்த காரியத்தை கர்த்தர் இம்மட்டும் கிருபையாய் ஒழுங்குபடுத்தி நடத்தி வருகிற எல்லா அன்புக்காக, கிருபைகளுக்காக, தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த யோசுவா 18:1 சொல்லியிருக்கிறபடி இதோ நாங்கள் உங்க சமூகத்தில் கூடியிருக்கிறோம். அந்த லேண்டு சபை வசமாய், ஊழியத்தின் வசமாய் மாறத்தக்கதாய் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. கர்த்தர் காரியத்தை கிருபையாய், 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 என்ன தடைகள் இருந்தாலும் மாற்றி, என்ன குறைகள் இருந்தாலும் தயவாய் நீக்கி, கிருபையாய் அங்கீகரித்து அந்த காரியத்தை என் தகப்பன், என் தேவன் வாய்க்க பண்ணி தருவீராக, வாய்க்க பண்ணி தருவீராக, வாய்க்க பண்ணி தருவீராக. கர்த்தாவே ரட்சியோ, கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். எல்லாரும் கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி இந்த வார்த்தையை ஒருமித்து சொல்லுவோமா? கர்த்தாவே ரட்சியோ, கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். ஒரு விசை கூட சொல்லுவோம், கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். ஒரு விசை கூட ஒருமித்து சொல்லுவோம், கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை நமக்கு கை கூடி வர பண்ணுகிறார், கை கூடி வர பண்ணுகிறார். நல்ல கரங்களை தட்டி அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைங்க அந்நிய பாஷைகளை பேசி சாரா பாலா பாரா காதாரா ஊடாரா பாலா பார் காதா சந்தரா பாலா பாரா. தேசம் நம் வசம் ஆயிற்று, தேசம் நம் வசம் ஆயிற்று. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. ஆமென், ஆமென், ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறதற்காக எல்லாரும் அதை கண்டு சொல்லும்படியா, இது கர்த்தராலே ஆயிற்று, இது கர்த்தராலே ஆயிற்று, இது கர்த்தராலே ஆயிற்று. இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இயேசுவின் நாமத்திலே சத்தமா ஆமென் சொல்லுவோம். ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கிருபையாய் ஜெபிக்க வைக்கிறார். ஆமென். கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதற்காக அதிக ஊக்கமாய் சிலர்லாம் ஜெபித்து அந்த ஜெபத்துல கர்த்தர் வெளிப்படுத்துகிற வார்த்தைகள் எல்லாம் அனுப்பி தர்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பலனா இருக்கு. ஆமென். இவ்வளவு உத்தரவாதத்தோடு ஜெபிக்கிற அநேக உள்ளங்களை கர்த்தர் ஆங்காங்கே எழுப்பி இருக்கிறதுல அநேகரை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனா அவ்வளோ உத்தரவாதத்தோடு ஜெபித்து ஆண்டவரிடத்துல அந்த வார்த்தையெல்லாம் பெற்று அதெல்லாம் அனுப்பும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக நம்ம செய்கிற காரியங்கள் சிலர் செய்கிறது வெளிப்படையாய் தெரியும், சிலர் செய்கிறது ஆமா மறைவாய் இருக்கும். எலியா செய்தது வெளிப்படையாய் தெரிந்தது, ஆனா 7000 பேர் செய்தது மறைவாய் இருந்தது. கர்த்தருடைய பர்வதத்திலே எலியா மட்டுமல்ல, அந்த 7000 பேரும் நினைவு கூறப்பட்டார்கள். அது போல தேவ சமூகத்திலே நீங்கள் நிச்சயம் நினைவு கூறப்படுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேதம் அதனாலதான் சொல்லுகிறது, நம்ம எதை செய்தாலும் அதை மனுஷருக்கு என்று செய்யாமல் கர்த்தருக்கு என்று எப்படி செய்யணுமா? மனப்பூர்வமா. ஆமென், ஆமென். இன்னொரு அன்பான வேண்டுகோள், யாராவது வந்து போகும்போது மொத்தமா அங்க பார்க்காதீங்க. சரி, அவங்க யாரும் உங்களை பார்க்க வரல. ஓகே, அப்படி நமக்கு அது ஒரு வியாதியா போச்சு. கண்ணு போவோம், ஏதாவது யாராவது முன்னாடி போவோம், உடனே அப்படி அப்படி பார்த்துட்டு நீங்க இங்க திரும்பி இருங்க. சரியா? ஆமா. ஒருவேளை சிலர் பயம், உடனே திரும்பி கழுத்து ஏதாவது ஒன்றும் ஆகாது. அப்படியே பார்த்துட்டீங்களா விட்டுருங்க, அப்படியே பார்த்துட்டே இருக்காதீங்க. ஆமே, நம்ம உற்று பார்க்கறது அவர்தான். ஹல்லேலூயா. ஆமே. நீங்க பார்த்து என்னையும் பார்க்க வைப்பீங்க, அதனாலதான் நீங்க அப்படி பார்த்துட்டு ஒருவேளை நம்ம நினைப்பாங்க ஏதோ நடக்குதோ. ஆமா, மொத்தம் நம்ம சொல்ல வந்ததெல்லாம் ஆமே, இது உங்களுக்கு இல்லை, இது எல்லா இடத்துலயும் உள்ள பிரச்சனை. இந்த பிரச்சனை மாறட்டும். ஆமே. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமே. நியூ இயருக்கான வேலைகள் துரிதமாய் நடந்து கொண்டே இருக்கிறது. கர்த்தர் அந்த எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி அது 31ஆம் தேதி ஏதோ வழக்கமாய் நம்ம கூடி ஜெபிக்கிறதா இல்லாம ஆண்டவர் வேண்டிய வார்த்தைகளை தந்து விட்டார். ஆமே. தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை தந்து விட்டார். ஆமே. போன வாரத்துக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி வேர்டை தந்துட்டார். போன வாரம் அதை உறுதிப்படுத்தி நேற்று அதுக்கான செய்தியும் கர்த்தர் தந்துட்டார். கர்த்தர் நல்லவர். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஜெபத்தோடு எதிர்பார்ப்போடு ஆண்டவர் சமூகத்திலே வாருங்கள். நம்ம சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். ஒரு வார்த்தை, இந்த நியூ இயர் சர்வீஸை கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தும்படியா எல்லாரும் கரங்களை உயர்த்தி எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். ஆண்டவரே, அங்க கிரவுண்ட் ஒர்க் நடக்கிறதப்பா, கர்த்தர் ஆசீர்வதிங்க. சகோதரர்கள் காலையில இந்த பணியிலேயே போய் வேலை செய்யறாங்கப்பா. இப்பொழுது அந்த ஷீட்டு போடுற வேலைகள் ஆரம்பிக்கிறது. கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி அந்த 31ஆம் தேதி கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகணும். மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் காணணும். கர்த்தர் எல்லாவற்றையும் உங்க ஆளுகைக்குள்ளே வைத்து கிருபையாய் ஆசீர்வதித்து தருவீராக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திரளான ஜனங்கள் நாங்கள் ஒருமித்த அந்த இடத்துல கூடி உம்மை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும். எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தாரும். அந்த எல்லையை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மதிலாய் இருந்து காப்பீராக. விசுவாசத்தினாலே அந்த எல்லையை சுற்றிலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். ஆண்டவரே, கிருபை உண்டாகட்டும். உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஒரு காரியத்துக்காக நாம எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை வைத்து ஜெபிக்க போகிறோம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு சில வசனங்களை நான் சொல்லிவிடுகிறேன். அதன் பிறகு ஒரு சில நிமிடங்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஊக்கமாக ஆமென் ஆர்ப்பரிப்போடு ஜெபிக்க போகிறோம். ஆமென். 62வது சங்கீதம் அதனுடைய 11வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. வல்லமை. எல்லாரும் எடுத்துட்டீங்களா? எல்லாரும் எடுத்துட்டீங்களா? ஆமென், ஆமென். வல்லமை தேவனுடையது என்பதே. ஆமென். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். வல்லமை தேவனுடையது. இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லுங்க. வல்லமை தேவனுடையது. மறுபடியும் சொல்லுங்க. கடந்த சனிக்கிழமையில இதுதான் சாட்டர்டே நைட் வர்ஷிப்ல ஆண்டவர் பேச வைத்தாங்க. ஆனால் இந்த வார்த்தை அதிகமாய் உள்ளத்துல ரொம்ப கிரியை செய்து கொண்டே இருந்தது. இதை நம்ம அடிக்கடி கன்ஃபஸ் பண்ணோம். ஏன்னா பலவிதமான தாக்கத்தினாலே நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். நம்ம பல நேரத்துல அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அவைகளை குறித்து, அவைகளுடைய வல்லமைகளை குறித்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஒரு வியாதி வந்துன்னா அந்த வியாதி என்னெல்லாம் செய்யும் அதை பேசிட்டு இருக்கிறோம். இல்ல அடிக்கடி அதை சொல்றோம், இப்படி வந்துட்டு இதை இப்படி பண்ணிட்டு. ஆனா ஆவியானவர் இந்த வார்த்தையை வந்து ரொம்ப ரொம்ப ஆழமா இருதயத்துல வைத்து, அதாவது ஒரு வேர்டு வந்து நம்ம ஹார்ட்ல விழும்போது நம்மளை ஏதோ ஒண்ணு பண்ணும். அப்படி பண்ண ஒரு வார்த்தை தான் வல்லமை தேவனுடையது.
Power belongs to God. அது தேவனுடையது. ஆமென். சோ இன்னைக்கு இதுக்காக நம்ம ஜெபம் பண்ண, எதுக்காக ஜெபம் பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஜெபம் பண்ணி வல்லமை தேவனுடையதா மாறாது. வல்லமை தேவனுடையது. அந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற மற்ற எல்லா வல்லமைகளையும் மேற்கொண்டு ஆவியானவர் கொடியேற்றும்படியாக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. வல்லமை தேவனுடையது. இந்த வெளிச்சம் நமக்குள் இருந்தால் நமக்கு முன்பாக நிற்கிற பிரச்சனையை நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இப்ப கோலியாத் என்கிற உயரமான மனிதன் நிற்கிறான். அதாவது இஸ்ரவேலர்கள் பார்த்த உயரமான மனிதன் யாரு தெரியுமா? கரெக்ட், சவுல். அவன் இதுவரை அவங்க பார்த்த உயரமான மனிதன் சவுல். சவுல் இப்போ எப்படிப்பட்டவனா இருக்கிறான் என்றால் இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருக்கிறான். அப்ப அவங்க பார்த்த உயரமான மனிதன் அவங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுனால அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நம்ம எப்படி இருக்கிறோம் தெரியுமா? சேஃபா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சவுலை விட உயரமான ஒரு மனிதன் வந்து நிக்கிறான். அவன் பேரு தான் என்ன தெரியுமா? கோலியாத். இவங்க சவுலை பார்த்துட்டு அவனை பார்க்கும்போது அவன் உயரமானவனா இருக்கிறதுனால அவன் முன்னாடி நிக்க முடியாம திரும்பி ஓடுறாங்க. திரும்பி ஓடுறது மட்டும் இல்ல, அவனுடைய வல்லமையை பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல தான் 41வது நாள் தாவீது என்பவன் அங்கே வருகிறான். அவன் சவுலையும் கோலியாத்தையும் பார்க்கவில்லை, கோலியாத்தையும் தன்னோடு இருக்கிற தேவனையும் பார்க்கிறான். ஆமென். அவன் தேவனை பார்த்துவிட்டு சவுலை பார்த்ததுனால், சாரி, கோலியாத்தை பார்த்ததுனால, கோலியாத்தை பார்த்து இந்த தாவீது என்ன சொல்லுகிறான் என்றால், இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு இப்படி ஒரு பார்வை வேணும்னு எத்தனை பேர் விரும்புறோம்? நம்ம பிரீச் பண்ணிடுவோம், ஆனா பார்க்க மாட்டேங்கிறோம். இதுதான் இந்த வார்த்தை வந்து தாக்கத்தை உண்டாக்குச்சு. நம்ம பிரீச் பண்ணிடுவோம், பிரசங்கம் பண்றதை எடுத்து பேசிடலாம், கேட்கறது அதை விட ஈஸி. அப்படியே உட்கார்ந்து இருந்து கேட்டு தூங்கி கேட்டு தூங்கி அது ரொம்ப ஈஸி.